அனைவருக்கும் வணக்கம். டுவெல்த்து மேக்ஸில் ஃபஸ்ட்டு சாப்டரில் இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க்ஸ் பார்த்துட்ருக்கோம். ஏற்கனவே நாலு வீடியோ பார்த்துருந்தோம். ஸோ இப்போ அது அஞ்சாவது video, fifth sum. A x square plus b x plus C I x plus three x minus five மற்றும் எக்ஸ் மைனஸ் ஒன்னால் வகுக்கும் போது மீதியானது முறையே இருபத்தி ஒன்று, அறுபத்தி ஒன்று மற்றும் ஒன்பது எனில் ஏ, பி மற்றும் சியை காண்க. காசியன் நீக்கல் முறையை உபயோகிக்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, சப்போ x plus three x minus five x minus one அதை வந்து டிவைட் பண்ணும்போது நமக்கு ரிமைண்டர் வந்து டுவெண்ட்டி ஒன் வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதனுடைய மீனிங் என்னன்னு நல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ இங்கே பி ஆஃப் எக்ஸ்னு எடுத்துக்குவா. P of x is equal to a x square plus b x plus c. So இந்த பாலினாமியில் நம்ம எக்ஸ் ப்ளஸ் த்ரீயால் டிவைட் பண்ணும்போது ரிமைண்டர் வந்து நமக்கு என்ன வருதான், டுவெண்ட்டி ஒன் அப்படின்னு வருதான். ஓகேங்களா? சம் வேல்யூஸ் வரும், plus twenty one divide by x plus த்ரீன்னு வரும். ஸோ இதை எப்படி எழுதலாம் அப்படின்னா பி ஆஃப் எக்ஸோட வேல்யூ இது x is equal x plus three equal to ஜீரோன்னு எடுத்து எழுதும்போது எக்ஸோட வேல்யூ மைனஸ் த்ரீன்னு வரும். ஸோ மைனஸ் த்ரீ அப்ளை பண்ணோம்னா எதில் இந்த ஈக்குவேஷனில் a x square plus b x plus c இந்த ஈக்குவேஷனை அப்ளை பண்ணும்போது நமக்கு ரிமைண்டர் வந்து என்னதான் இருக்குதா, டுவெண்ட்டி ஒன்னுன்னு இருக்குதான். ஸோ அப்போது எக்ஸுக்கு மைனஸ் த்ரீன்னு போடும்போது நமக்கு ரிமைண்டர் வந்து டுவெண்ட்டி ஒன். இதுதான் இந்த ஈக்குவேஷனுடைய ஃபார்மட். ஸோ இதை புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு கொஷினுக்கும் ஒவ்வொரு பாலினாமியலை வச்சு டிவைட் பண்ணும்போதும் நமக்கு ரிமைண்டர் வந்து சிக்ஸ்டி ஒன். ஸோ இப்போ இந்த ஈக்குவேஷனை வந்து சால்வ் பண்ணிக்கலாம். புரியுதா? நைன்த்லேயே பார்த்துருப்போம். ஸோ இப்போ எக்ஸ் மைனஸ் ஃபைவ் அந்த பாலினாமியல் வச்சு நம்ம டிவைட் பண்ணும்போது எக்ஸுக்கு ஃபைவ்னு அப்ளை பண்ணும்போது ரிமைண்டர் என்ன வரும், டுவெண்ட்டி ஒன்னு வரும். ஸோ அப்போ நம்ம இதை ஒரு ஈக்குவேஷனாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ அப்போது பி ஆஃப் எக்ஸ் is equal டுன்னு எடுத்து எழுதுகிறேன், a x square plus b x plus c. So இந்த பாலினாமியலுடைய சொல்யூஷனாக இருக்கும்போது எக்ஸ் ப்ளஸ் த்ரீ வந்து ஒரு சொல்யூஷனாக இருக்கும்போது அதனோட ரிமைண்டர் வந்து டுவெண்ட்டி ஒன். ஸோ இப்போ first P of minus three apply பண்ணலாம். மைனஸ் த்ரீ அப்ளை பண்ணால் என்ன ஆகும், nine a minus three b plus c is equal to twenty one. இது ஃபஸ்ட் ஈக்குவேஷன். அடுத்து எக்ஸ் மைனஸ் ஃபைவ்னு கொடுத்துருக்காங்களா? ஸோ அப்போ எக்ஸ் மைனஸ் ஃபைவ்னு வரும்போது பி ஆஃப் ஃபைவ்னு எடுத்துக்கணும். ஃபைவ் அப்ளை பண்ணோம்னா five five are twenty five, twenty five a plus five b plus c is equal to sixty one. அடுத்து ஒன் கொடுத்துருக்காங்க, எக்ஸ் மைனஸ் ஒன் கொடுத்துருக்காங்க. நம்ம ஒன்னு அப்ளை பண்ணுறோம். A plus b plus c is equal to nine. Okay, so இப்போ நம்ம என்ன கேட்டிருக்காங்க, ஏபிசி ஆகியவற்றை காண்க. அவ்வளோதான். ஏபிசி கண்டுபிடிச்சா மட்டும் போதும். நம்ம டைரெக்டாக காசியன் எலிமினேஷன் மெத்தட் யூஸ் பண்ணிக்கலாம்.
கோஎஃபிஷியன்ஸ் இப்போ நான் இந்த ஈக்குவேஷன் வந்து சிக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கலாமா? ஃபஸ்ட்டு சி அப்புறம் பி அப்புறம் ஏன்னு எடுத்துக்கிறேன். ஏன்னா நமக்கு கேன்சல் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு சியோட கோஎஃபிஷியன்ட் எடுத்து எழுதுகிறோம். அடுத்து ம minus three five one minus three five one ஏவோட கோஎஃபிஷியன்ட், அடுத்து பியோட கோஎஃபிஷியன்ட், அடுத்து தான் ஏ ஏயோட coefficient A nine twenty five one. ஃபைனலாக இந்த constant twenty one sixty one nine. Okay, as usual நம்ம ஃபஸ்ட் ரோ எந்த சேஞ்சும் பண்ண வேணாம், அப்படியே எடுத்து எழுதிக்கிறேன். செகண்ட் ரோ என்ன பண்ணலாம்? First R two tends to R two minus R one. Minus பண்ணுங்கள், one minus one zero, five minus of minus plus ஆகிடும், five plus three eight, twenty five minus nine, twenty five minus டென்னா fifteen sixteen, sixty one minus twenty one forty. அடுத்து ஆர் த்ரீ, ஆர் த்ரீ அதே போல் தான், R three minus R one, one minus one zero, one plus three four, one minus nine minus eight, nine minus twenty one minus twelve. Okay, so again இங்கே பாருங்களேன், செகண்ட் ரோ வந்து எயிட் ஆல் டிவைட் பண்ணலாம், தேர்ட் ரோ வந்து ஃபோர் ஆல் டிவைட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ டிவைட் பண்ணி எழுதிக்கிறேன். நீங்கள் அடுத்த ஸ்டெப்பில் எழுதிக்கங்க. நான் இங்கே வந்து கலர் மாற்றி அப்படியே எழுதிடுறேன். ஸோ ஜீரோ இங்கே ஒன்னுன்னு வரும், இங்கே டூன்னு வரும், இங்கே ஃபைவ் அப்படின்னு வரும், இங்கே one minus two minus three. இப்போ ஃபஸ்ட்டு ரெண்டு ரோ எந்த சேஞ்சும் பண்ண வேணாம், தேர்ட் ரோ மட்டும் என்ன பண்ணலான்னா மைனஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? So one minus three nine twenty one அப்படியே இருக்கும், ஜீரோ ஒன் டூ ஃபைவ் அப்படியே இருக்கும். ஆர் த்ரீ மட்டும் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஆர் த்ரீ மைனஸ் ஆர் டூன்னு எடுக்கலாம். Zero minus zero zero, one minus one zero, minus two of minus two minus ஃபோர்னு வரும், minus two sorry minus three minus five minus eight அப்படின்னு கிடைக்கும். ஸோ இப்போ நம்ம ஈக்குவேஷன் கன்வெர்ட் பண்ணிட்டு சால்வ் பண்ணிக்கலாம். ஃபைனலாக நம்ம என்னென்னு எடுத்தோம், ஏன்னு எடுத்தோமா, இது சி, இது ஏ, பி, இது ஏவோட கோஎஃபிஷியன்ட் எடுத்திருக்கோம். அப்போ இது மாற்றாமல் எழுதணும். Minus four A equal to minus eight. அப்போ ஏவோட value minus into minus plus ஆகிடுமா, minus cancel ஆகிடும். ஏவோட வேல்யூ டூ ப்ளஸ் டூ அப்படின்னு கிடைக்கும். அடுத்து இங்கே செகண்ட் ஈக்குவேஷன் பாருங்கள், B plus two B is equal to ஃபைவ்னு கிடைக்கும். Sorry two A is equal to ஃபைவ்னு கிடைக்கும். பி ப்ளஸ் டூ இன்ட்டு ஏவோட value two, two two are four. So அப்போ பியோட வேல்யூ ஒன்னுன்னு கிடைக்கும். அடுத்து ஃபைனலாக C minus three B plus nine A is equal to twenty one, ஏவோட வேல்யூ டூ, ஸோ அப்ளை பண்ணால் எயிட்டீன், பியோட வேல்யூ ஒன், அப்ளை பண்ணால் மைனஸ் த்ரீ, சி.
Minus த்ரீனா c plus fifteen is equal to twenty one, c is equal to twenty one minus fifteen six அப்படின்னு கிடைக்குது. ஓகே, ஸோ இப்போ ஏவோட வேல்யூ டூ, பியோட வேல்யூ ஒன், சியோட வேல்யூ சிக்ஸ். இதை வந்து நம்ம ஒரு முறை செக் பண்ணிக்கலாம். எந்த ஈக்குவேஷன்? இதே ஈக்குவேஷன் எடுத்துக்குவா. மூணு ஈக்குவேஷன்லேயும் செக் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் ஈக்குவேஷன்லேயே செக் பண்ணுறேன். Nine twos are eighteen, one three are minus three, six ones are six. Minus three plus இது கேன்சல் ஆகிட்டு ப்ளஸ் த்ரீ ஆகும். ஆட் பண்ணால் twenty one. Okay, first equation satisfy ஆகுது. அடுத்து செகண்ட் ஈக்குவேஷனில் பாருங்கள். Twenty five into two fifty, five into one five plus six, fifty five sixty one. Second ஈக்குவேஷனை satisfy ஆகுது. அடுத்த தேர்ட் ஈக்குவேஷன் மூணுத்தையும் ஆட் பண்ணலாம். Two plus one three, three plus six nine. Okay, so அப்போ நம்ம கண்டுபிடிச்ச answer correct. Okay, thank you.